Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. So இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு செய்தி. Railway exam calendar two thousand twenty four release பண்ணியிருக்காங்க. அதாவது எந்தெந்த மாசத்துல எந்தெந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வருஷத்துல மட்டுமே பார்த்தீங்கன்னா ஏழு ரயில்வே எக்ஸாம்ஸ் வரப்போகுது பேக் டு பேக். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்ல போகிறேன் உங்களோட ப்ரிப்பரேஷனை பற்றியும். ஸோ இந்த வீடியோவை மறக்காம எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரியா? ஸோ நான் இப்போ ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். அதில் இம்பார்ட்டன்ட் நோட்டீசஸ் இதில் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் கேலண்டர் இருக்கு இல்லையா? ஸோ இதை நான் கிளிக் பண்ணி உள்ள போகிறேன். Government of India, Ministry of Railways, Railway Recruitment Boards, annual calendar for R R B recruitments, issue of centralised employment notifications, period, categories. சரியா? ஸோ என்னென்ன மந்த்ல நோட்டிஃபிகேஷன்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அதை மட்டும் சொல்லியிருக்காங்க. கேட்டகரிஸ் என்னென்ன போஸ்ட் அப்படிங்கிறது. சரியா? ஸோ இது எவ்ரி இயர் நடக்கும் அப்படிங்கிறது இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவோம், அப்கமிங் இயர்ஸை பற்றி இப்போதைக்கு வேண்டாம். சரியா? ஸோ ஜான்வரி டு ஃபெப்ல எவ்ரி இயர் நீங்கள் ஏஎல்பி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆல்ரெடி ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. தென் ஏப்ரல் ஜூன்ல டெக்னீஷியன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்றோம். அதுக்கான வேக்கன்சி ஷார்ட் நோட்டீஸ் விட்டுட்டாங்க இல்லையா? ஜூலை டு செப்டம்பர்ல என்டிபிசியை ரெண்டா பிரிக்கிறாங்க, level two and level three தனியா ஒரு நோட்டிபிகேஷன் மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு. And then level four, level five, level six இது தனியா. அதாவது இதுல தனியான்னு கொடுத்துருக்காங்க. நோட்டிபிகேஷன் ஒன்னா வர்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப ரொம்ப அதிகம். சரியா? ஏன்னா சிபிடி ஒன்னுங்கிறது எல்லா லெவலுக்கும் என்டிபிசியில காமன் தான். தென் ஜேஇ பாராமெடிக்கல் கேட்டகரிஸ். சரியா? இதுவுமே இந்த ஜூலை டு செப்டம்பர்லயே பாத்தீங்கன்னா என்டிபிசி, ஜேஇ, பாராமெடிக்கல் இதுல இருக்கிறதுல எதுல ரொம்ப கம்மி வேகன்சி வரும்னு கேட்டீங்கன்னா பாராமெடிக்கல்ல ரொம்ப கம்மி வேகன்சி வரும். அதுக்கப்புறம் ஜேஇ, ஜேஇயை கம்பேர் பண்ணும்போது நான் டெக்னிக்கல்ல கொஞ்சம் அதிகமான வேகன்சிஸை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? தென் அக்டோபர் டு டிசம்பர்ல லெவல் ஒன், அதாவது உங்களோட group D ministerial and isolated categories ரொம்ப கம்மி வேகன்சி வரும். சரியா? இது நேற்று மிட் நைட்ல இந்த ஒரு டென்டேட்டிவ் கேலண்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க. டென்டேட்டிவ் டென்டேட்டிவ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். இந்த மாசத்துல ஜான்வரிலேயே வந்துடும் அப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியாது, இல்லை மார்ச்ல வந்துடும் அப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியாது, மிட்ல வரலாம். அந்த வேரியேஷன் தான் வந்து டென்டேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்ரி இயர் இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இதுல மெயினாக பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இந்தந்த மந்த்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்ஸ் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பேஸ்ட் ஆன் அப்ளிகேஷன் தான். சரியா? இப்போ ஏஎல்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏஎல்பி டெக்னீஷியன் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு அதிகமான அப்ளிகேஷனை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கம்பேர் டு இந்த paramedical, ministerial and isolated categories பொறுத்த வரைக்கும். ஸோ அதிகமாக அப்ளிகேஷன் வர மாதிரி ஒரு ஃபிஃப்டி லேக் ப்ளஸ் அப்படியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ்ல எக்ஸாம்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ரஃபா டென்டேட்டிவா. இதே குரூப் டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டியில் குரூப் டியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வரும், க்ரோர்ஸில் வரும் ஃபார்ம். ஸோ க்ரோர்ஸில் வரும்போது சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் கூட சிபிடி ஒனுக்கு எடுக்கலாம், டைம் எடுக்கலாம். தென் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, குரூப் டியில் வந்து ஐடிஐ கம்பல்சரியா, ஐடிஐ கம்பல்சரி இல்லையா? டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கும் குரூப் டியில் போஸ்ட் இருக்கு, போஸ்ட் இருக்கு. ஆனால் எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் இல்லை. குறிப்பிட்ட சில போஸ்ட்டுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சவங்க எலிஜிபிள். எல்லா போஸ்ட்டுக்குமே ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸ் எலிஜிபிள். பட் பார்ப்போம் ஃபியூச்சர்ல கண்டிப்பா ஐடிஐ மட்டும் இல்லாமல் டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கும் எல்லா போஸ்ட்டும் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு யோசனை எனக்கு இருக்கு. பட் அஃபிஷியலாக எதுவும் வரல, சரியா? இப்போதைக்கு இந்த அப்டேட் டென்த்துக்கும் போஸ்ட் இருக்கு, ஐடிஐக்கு எல்லா போஸ்ட்டும் எலிஜிபிள். ஸோ பிக் அனௌன்ஸ்மெண்ட் இல்லையா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஏழு ரயில்வே எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அண்ட் நிறைய ஆஸ்பிரன்ஸ் எப்படி பண்ணணும், எப்படி ப்ரிப்பரேஷன், அந்த மாதிரி நிறைய உங்க மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லாருக்கும் சொல்ல விருப்பப்படுறது ஒன்றே ஒன்று தான், as soon as possible start பண்ணுங்க. ஏன்னா சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது படிக்கிறதுக்கு. ஸோ ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜீரோ லெவலில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதாவது இன்னும் எதையுமே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு சாப்டராக கம்ப்ளீட் பண்ணுங்க. ரெண்டு சோர்ஸ் இருக்கு உங்களுக்கு, சரியா? ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது நம்மளோட ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எதுக்குங்கிறதையும் நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஆப்போட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட்ல கொடுக்குறேன். ஆர் பிளே ஸ்டோர்ல போய் நீங்க Learn with Vignesh type பண்ணாலும் ஓகே தான். தென் லாகின் பண்ணிருங்க. லாகின் பண்ண உடனே ஏகப்பட்ட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இதுல இருக்கு, சரியா? ஜஸ்ட் நீங்க லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி மூணு கோடு ஷோ ஆகும். அந்த கோடை டச் பண்ணிட்டு இங்க ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், அதுக்குள்ள வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா ட்ரேட் புக்ல இருந்து, அதாவது ஏஎல்பியோட ட்ரேட் புக்ல இருந்து, சரியா, மெயின்ஸ்க்கு, அதுக்கப்புறம் சிபிடி ஒன் புக்ஸ்ல இருந்து, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இருந்து இதுல நான் அப்டேட் பண்ணி வச்சிருக்கேன். ஏகப்பட்ட மெட்டீரியல் இருக்கும், எல்லாமே டெலகிராம்ல போடணுங்கிறது நிறைய பேருக்கு டவுன்லோட் பண்ண முடியாம போகும், அதான் ரீசன், சரியா? ஸோ இதுல உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க டவுன்லோட் பண்ணி ஃபோன்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா புக்ஸும் வெளியே கிடைக்காது, சரியா? அதுலயும் குறிப்பிட்டு நான் சொல்லணும்னா தமிழ் மீடியம் புக்ஸ் நிறைய வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காது. ஸோ அந்த எல்லா புக்ஸ்க்கும் நீங்க எதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாக உங்களோட ஃபோன் ஸ்டோரேஜ்லேயே அது இருக்கும். வேணுங்கிறத நீங்க வந்து பிரிண்ட் போட்டு படிச்சுக்கலாம், சரியா? தென் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க அடுத்து பண்ண வேண்டியது, மறக்காம நம்மளோட டெலகிராமையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமோட லிங்க்கும் நான் கீழே தரேன், கமெண்ட்ல தரேன், டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். ஸோ இதை டவுன்லோட் பண்ண உடனே உங்களுக்கு ரெண்டு சோர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஃப்ரீயா யூடியூப்ல கான்செப்சுவல் கிளாஸஸ் பார்க்கணும்னாலும் பார்க்கலாம், ஆர் என்னால் ஓரளவுக்கு அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு ஆப்ல பெய்டு கோர்ஸும் இருக்கு. ஸோ ரெண்டுத்தையுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல என்ன பண்ணியிருப்பேன், அதாவது இதுல two thousand sixteen to two thousand nineteen வரைக்குமான railway questions நிறைய இருக்கும். ஏஎல்பி, ஜேஇ, என்டிபிசி இந்த மாதிரி கூட எஸ்எஸ்சி கொஸ்டின்ஸும் சேர்ந்தே இருக்கும். சரியா? தென் இதுல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து two thousand twenty three two thousand twenty ஃபோர்ல எந்த எக்ஸாம்ஸும் வரல இல்லையா? இது வரைக்கும் updated questions, latest pattern, latest concepts base பண்ணி கம்ப்ளீட் பேக்கேஜா இருக்கும் இதுல. சரியா? ஸோ விருப்பம் இருக்கிறவங்க ரெண்டுத்தையுமே செக் அவுட் பண்ணி பாருங்க. அண்ட் இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ உங்களோட யூடியூப்ல, இந்த ஆப்ல பெய்டா இருக்கும். சரியா? ஸோ பெய்ட் கோர்ஸ் வாங்கணும் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன். ஓகேவா? ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க இல்லையா? கோர்சஸ் செக்ஷன்ல வாங்க. கோர்சஸ் செக்ஷன்ல வந்தீங்க அப்படின்னா ரெண்டு பேட்சஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஒன்று ரயில்வே செலெக்ஷன் பேட்ச், இந்த கோர்ஸ் உள்ள வந்தீங்கன்னா அதுல MATHS AND REASONING இருக்கும். Then science batch separate. So batches எப்படி இருக்கு அப்படின்னு வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. அதுல இன்னும் முடிக்க வேண்டியது சயின்ஸ்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா சயின்ஸ்ல வந்து புது பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணேன். MATHS AND REASONINGல சில டாபிக்ஸ் பேலன்ஸ் இருக்கு. சரியா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ரெண்டுத்தையுமே செக் அவுட் பண்ணி பாருங்க. But start as soon as possible. So ஒவ்வொன்றும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் ஒவ்வொரு சாப்டரும் முடிக்கிறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறது தெரியும். சரியா? எந்த சாப்டரும் ஈஸி இல்லை. எல்லா சாப்டர்லையும் எல்லா டைப்பையும் முடிச்சுட்டு தென் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த சாப்டரை நீங்கள் முடிச்சிங்கன்னு அர்த்தம். ஓகே, எதையும் வந்து பேசிக்காக மட்டும் கற்றுக்கிட்டு போயிட்டா செலெக்ஷன் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்தையுமே டு the core டீப்பாக நீங்கள் கற்றுக்கணும். சரியா? ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த கேலண்டர் ரிலேட்டடாக, எக்ஸாம் ரிலேட்டடாக மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒவ்வொரு எக்ஸாமுக்கான ஸ்ட்ராட்டஜி வீடியோவையும் நான் தனித்தனியாக மேக் பண்றேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.